Suresh sir, என்ன சார், சுரேஷ் சார்.
கூட்டமைப்பு பெருங்கடன் வழங்கப்படுகிறது. இதன் பயனாளியாக 135 பயனாளிகள் பயனடைகிறார்கள். 1 கோடி ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காசாங்கோட்டை ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பெருங்கடன் வழங்கப்படுகிறது. தாப்பனூர் வழங்கப்படுகிறது. 49,49,000க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அதில் 94,000க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து உடையார்பாளையம் பேரூராட்சி லட்சத்திற்கான கடன் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உடையார்பாளையம் பேரூராட்சி வார்டு 13 சக்தி பகுதி அமைப்பு கடன் உதவிக்கான வழங்கப்படுகிறது. 50 லட்சத்துக்கான காசோலை வழங்கப்படுகிறது. அதனை சுயஉதவி குழுவிற்கான 18,14,000க்கான கடன் உதவி வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சாமந்தி வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சாந்தி மகளிர் சுயஉதவி குழு, காந்தி மகளிர் சுயஉதவி குழு 19,40,000க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முல்லை சேர்ந்த சரஸ்வதி மகளிர் சுயஉதவி குழு, சரஸ்வதி மகளிர் சுயஉதவி குழு திருவாரூர். அதனைத் தொடர்ந்து சுள்ளங்குடியைச் சேர்ந்த ஜான்சி ராணி மகளிர் சுயஉதவி குழுவிற்கு 20 லட்சத்திற்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. விடிவெள்ளி மகளிர் சுயஉதவி குழு 20 லட்சத்திற்கான கடனுதவி. வாரணவல்லி மகளிர் சுயஉதவி குழு 20 லட்சத்திற்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. அம்மன் மகளிர் சுயஉதவி குழு 20 லட்சத்திற்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் தேவாமங்கலம் ஊராட்சியை சேர்ந்த மகளிர் சுயஉதவி குழுவுக்கு கடனுதவி வழங்கப்படுகிறது. ஓம் சக்தி மகளிர் சுயஉதவி குழுவிற்கு 20 லட்சத்துக்கான கடனுதவியும் ஜெயஸ் வீரனார் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 20 லட்சத்திற்கான கடன் உதவியும், குறிஞ்சி பூ மகளிர் கடன் உதவியும், பாம்பாலம்மன் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 20 லட்சத்திற்கான கடன் உதவி வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அரியலூர் வாலாஜா நகரம் அரியநாச்சி அம்மன் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 20 லட்சத்திற்கான கடன் உதவி வழங்கப்படுகிறது. வாலாஜா நகரம் ஓம் சக்தி மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 20 லட்சத்திற்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. அஸ்தினாபுரம் ஸ்ரீ அபிராமி மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 19 லட்சத்திற்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. பெரிய நாகலூர் செம்பருத்தி மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 16,50,000க்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. கடுகூர் குறிஞ்சி மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 15 லட்சத்திற்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தாப்பலூர் அடுத்ததாக ஆண்டிபுரம் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த குழந்தை செல்வ விநாயகர் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 20 லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கூவத்தூர் பாரதி மகளிர் சுய உதவிக்குழு 13 லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஸ்ரீ கணபதி மகளிர் சுய உதவிக்குழு. அடுத்ததாக சிங்கப்பெண்கள் மகளிர் சுய உதவிக்குழு. அடுத்ததாக முல்லை மகளிர் சுய உதவிக்குழு. அதனைத் தொடர்ந்து அரியலூர் நகராட்சி வார்டு 13 காளிகா சுய உதவிக்குழுவிற்கு 20 லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஜெயங்கொண்டம் நகராட்சி குறிஞ்சி மலர் சுய உதவிக்குழுவிற்கு 15 லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. நித்திய கல்யாணி சுய உதவிக்குழு 12 லட்சத்திற்கான காசோலையும், அடுத்ததாக உடையார்பாளையம் பேரூராட்சியை சேர்ந்த டாக்டர் அப்துல் கலாம் சுய உதவிக்குழுவிற்கு 15 லட்சத்திற்கான காசோலையும், அடுத்ததாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான புதிய கூட்டுறவு சங்கங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. அதில் பதிவு செய்துள்ள கூட்டுறவு சங்கங்களுக்கு தற்போது பதிவு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.
அரியலூர் வட்டார சுய உதவிக்குழு கூட்டுறவு சங்கத்துக்கான பதிவு சான்றிதழ் தற்போது வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் வட்டார சுய உதவிக்குழுவிற்கான கூட்டுறவு சங்கத்திற்கான பதிவு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி. மற்ற அனைத்து மகளிர் சுய உதவிக் குழுவிற்கும் தொடர்ந்து வழங்கப்படும். பொறுமையாக இருந்து பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, அனைவருக்கும் நன்றி.